சேலம் மாவட்டம் தலைவாசல் ஒன்றிய கவுன்சிலர் இறுதிக் கூட்டம் நடைபெற்றது. அ.தி.மு.க. ஒன்றிய குழு தலைவர் ராமசாமி தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் அ.தி.மு.க. கெங்கவல்லி எம்.எல்.ஏ. நல்லதம்பி பங்கேற்றார். தொடர்ந்து ஒன்றிய குழு தலைவர் ராமசாமி பேசுகையில், ஒன்றிய குழு தலைவராக பொறுப்பேற்ற பின் கோவிட் பரவல் காரணமாக இரண்டு ஆண்டுகள் செயல்பட முடியவில்லை. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின் இரண்டாவது முறை கோவிட் பரவல் ஆறு மாதம் பாதிப்பு ஏற்பட்டது. இரண்டரை ஆண்டுகள் பதவிக்காலம் வீணாக இருந்தது. தனி அலுவலர் காலத்தில் நான்கு கோடி ரூபாய் கடன் இருந்தது. அந்த கடனை செலுத்திய பின் திட்டப்பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை. திமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு இல்லாமலும் அத்தியாவசிய திட்டங்கள் கூட செய்ய முடியாத சேர்மனாக தான் இருந்துள்ளேன் என மனவேதனை தெரிவித்தார்.
இந்த அஞ்சு வருஷத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப இந்த இந்த ஐயாயிரம் கவுன்சிலர் தேவையில்லைங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டோம். எல்லா கவுன்சிலருமே அந்த பஞ்சாயத்தில் ஒரு வேலை செய்ய போனால் அங்கே பஞ்சாயத்து தலைவருக்கு பிரச்சனை. அவங்க வந்து நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆள், நான் செய்யறது நீ எடுத்துக்கூடாது அப்படின்னு அங்கே பஞ்சாயத்தில் இப்படி பல இன்னல்கள். இந்த ஐயாயிரம் கவுன்சிலுங்கிறது நமக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பதவி. என்னுடைய கருத்து, ஏற்கனவே நம்ம அஞ்சு வருஷம் மருத்துவ சேர்மனாக இருந்தாலும் நாங்கள் நிர்வாகிகளே பார்த்தோம். அப்போதெல்லாம் இந்த பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அதிகாரிகள் ஒத்துழைப்பே இல்லை, சுத்தமாக இல்லை. அதிகாரிகள் என்ன பண்ணால், நம்ம ஒரு இன்ஜினியர் போய் இடம் இது எஸ்டிமேட் போட்டோம்னா இங்கேயே உட்காந்துட்டு போடுறது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நாய்க்கருக்கு ஸ்கூல் ரிப்பேர் கொடுத்தோம் மூணு லட்சம். அவர் போனால் அஞ்சாறு லட்சம் இல்லாத செய்ய முடியாது, எதுக்கு இந்த தள்ள வச்சாங்கன்னு இப்போ சொல்றாரு. இது முன்னே சொல்லியிருந்தாலும் எக்ஸ்ட்ரா இந்த கவுன்சில் வச்சு கொடுத்துருக்கலாம். அது மாதிரி ஒரு நிர்வாகத்தில் வந்து ஒரு ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு நிலைமை நிலவிட்டு இருக்கு.